திருமணம் தடை நீங்குவதற்கு எளிமையான பரிகாரங்கள் எனது 35 வருட அனுபவத்தில் நடைமுறைக்கு வந்த மிக முக்கியமான பரிகாரத்தையும் கோயில்களையும் மந்திரங்களையும் சொல்லியுள்ளேன். கைமே பலன் தரும் திருத்தலம் கன்னியாகுமரியில் உள்ள குமரி அம்மன் தான். பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து குமரி அம்மனை வேண்டிக் கொண்டு வந்தால் நிச்சயம் திருமணம் கூடும். ஒவ்வொரு அமாவாசை அன்றும் சப்த கன்னிமார் தெய்வங்கள் என சொல்லப்படும் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் இருக்கும் ஸ்ரீ எட்டுக்கை காளி தேவியையும் முறைப்படி 3 நாட்களோ அல்லது 7 நாள் விரதம் இருந்து அமாவாசை அன்று கோவிலுக்கு சென்று கீழ்கண்ட மந்திரத்தை 108 முறை மனதிற்குள் ஜெபித்தால் நிச்சயம் எந்த தடையாக இருந்தால் விலகி திருமணம் கைகூடும். அந்த மந்திரம் இதோ சொல்கிறேன், கேளுங்கள். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஐம் நமோ பகவதே மகாமாய மோகினி மலை கன்னி கொல்லித்தாயே சர்வார்த்த சாதகே குரு குரு ஸ்வாகா. இந்த வாழ்த்து மந்திரத்தை 9 முறை சொல்லிடுங்கள். அடுத்தது மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஐம் சௌம் சௌம் ஐம் க்ளீம் கிரீம் ஸ்ரீ மாத்ரே நம என 108 முறை மனதிற்குள் சொல்லி முடித்து மனதார சரணாகதி அடைந்து விடுங்கள். 23 நாட்களில் உங்கள் வேண்டுதல் பலித்துவிடும். திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடும் சூழ்நிலை உருவாகும்.